எல்லோருக்கும் வணக்கம். ஏன் புல்லாங்குழலை எப்பொழுதும் க்ருஷ்ணர் வைத்திருக்கிறார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். பகவான் க்ருஷ்ணர் தினம்தோறும் தோட்டத்திற்கு செல்வார். தோட்டத்தில் உள்ள செடி கொடிகளிடம் நான் உங்களை நேசிக்கிறேன் என்று கூறுவார். செடிகளும் மிகவும் மகிழ்ச்சி அடையும். பிறகு செடி கொடிகளும் நாங்களும் உங்களை விரும்புகிறோம் என்று கூறுவார்கள். ஒரு நாள் க்ருஷ்ணர் சற்று வருத்தத்துடன் தோட்டத்திற்குள் நுழைந்தார். மூங்கில் செடியிடம் நேராக சென்றார். மூங்கில் செடியும் அவரிடம், என்ன ஆயிற்று கிருஷ்ணா, ஏன் சோகமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டது. அதற்கு க்ருஷ்ணர், எனக்கு உன்னிடம் ஒன்று கேட்க வேண்டும், ஆனால் அது மிகவும் கஷ்டமானது என்று கூறினார். மூங்கில் செடியும், எதுவானாலும் கேளுங்கள், நாங்கள் தருகிறோம் என்று கூறியது. உடனே க்ருஷ்ணர், எனக்கு உன் உயிர் வேண்டும், அதற்கு நான் உன்னை வெட்ட வேண்டும் என்று கூறினார். மூங்கில் செடி சற்று நேரம் யோசித்தது. கிருஷ்ணா, வேறு வழி ஏதும் கிடையாதா என்று கேட்டது. கிருஷ்ணரும் வேறு வழி இல்லை என்றதும் மூங்கில் சரணாகதி அடைந்து தன்னை அர்ப்பணித்தது. க்ருஷ்ணர் மூங்கிலை வெட்டி அதனுள் துளைகளை போட்டார். வலி தாங்க முடியாமல் மூங்கில் செடி அழுது கொண்டே இருந்தது. எல்லா வேதனைகளையும் வலிகளையும் சகித்த பின் அது ஒரு புல்லாங்குழலாக மாறியது. அந்த புல்லாங்குழலை பகவான் க்ருஷ்ணர் நாள் முழுவதும், அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் தன்னிடமே வைத்திருந்தார். அதை பார்த்த கோபியர்கள் பொறாமை கொண்டார்கள். கோபியர்கள் புல்லாங்குழலிடம், பகவான் க்ருஷ்ணர் எங்களுடைய கடவுள், எங்களுக்கு சிறிது நேரம்தான் ஒதுக்குகிறார். ஆனால் அவர் உன்னுடன் தூங்கி எழுந்து எப்பொழுதும் உன்னுடனே இருக்கிறார். அதற்கு ரகசியம் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு புல்லாங்குழல், எனக்குள் ஒன்றுமே இல்லை என்பதுதான் அந்த ரகசியம். ஆமாம், கடவுள் என்னை என்ன வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்வார் என்று கூறியது. இதுவே பூர்ண சரணாகதி. கடவுள் நம்மை எப்படி வேண்டுமானாலும் மாற்றுவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அதற்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாம் நம்மை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். பூர்ண சரணாகதி அடைய வேண்டும். நாம் பகவானிடத்தில் சரணாகதி அடைந்துவிட்டால் அவர் நம்மை ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் நல்லதையே செய்வார். புல்லாங்குழல் மூன்று வகைப்படும். வேணு, முரளி, வம்சி. வேணு என்றால் மூங்கில் என்ற அர்த்தம். மூங்கிலால் செய்யப்பட்ட புல்லாங்குழலே வேணு. வேணு ஆறு அங்குலம் இருக்கும். அதில் ஆறு துவாரங்கள் மட்டுமே இருக்கும். முரளி பதினெட்டு அங்குலம் இருக்கும். எட்டு துளைகளை கொண்டது.
வம்சி என்ற பெயர் கொண்ட புல்லாங்குழல் சுமார் பதினைந்து அங்குல நீளமும் ஒன்பது துவாரங்களும் இருக்கும். அதனால்தான் பகவான் கிருஷ்ணருக்கு வேணுகோபாலா, முரளிதரா, வம்சி கிருஷ்ணா என்ற பெயர்கள் உண்டு. நாமும் புல்லாங்குழலைப் போல் பகவானிடத்தில் சரணாகதி அடைந்து அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கினால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.